காங்கிரஸ் பிரமுகரின் மரணமும் அவர் எழுதிய கடிதமும் ஒரு பரபரப்பாக இருக்குது. படத்தில் நீங்கள் மேலே பார்க்குறவர் இப்போ உயிரோடு இல்லை. தென்காசி மாவட்டம் கடையத்தை சேர்ந்தவர் தான் மாரிக்குமார். இளம் வயது, 39 வயதாக இருக்காவது, சின்ன குழந்தைகளாக இருக்காங்க. ஏன் தற்கொலை செய்து கொண்டாருங்கிறது மிகப்பெரிய காரணமாக பார்க்கப்படுது. காங்கிரஸ் கவுன்சிலர் இருந்த ஒருவர் ஏன் தற்கொலை செய்து கொண்டாருங்கிறதான் கேள்வியாக இருக்குது. அவர் எழுதிய கடிதத்தில் பல விஷயங்களை புட்டு வச்சிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, கடிதத்தில் வாழ்க்கையில் நான் எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோல்வி முடிந்த காரணத்தினால் இந்த முடிவு அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. அதில் சொல்லிய பல விஷயங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் வந்து காங்கிரஸ் கட்சியில் நான் சேர்ந்தேன், என் உழைப்பையும் கொடுத்தேன். வருமானம் இல்லாமல் இந்த தொழில் இல்லாமல் என்னுடைய மனைவி வைத்த நகைகளை வைத்து தான் வந்து அரசியல் நடத்தினேன். இதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு. எந்த தொழில் இல்லாமல் என் மனைவி வைத்த நகை மற்றும் அக்கம் பக்கத்து கடன் வாங்கி தான் வந்து இந்த அரசியலில் வந்து நான் வந்தேன் அப்படிங்கிறத அவர் சுட்டி காட்டியிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் நாளுக்கு நாள் கடன் அதிகமாகிட்டே போனதுனால என்னால் வந்து கடனை கட்ட முடியல. என்னுடைய சூழ்நிலையில் வந்து என்னால் வந்து எனக்கான வேலைகளும் கிடைக்கல. புகழுக்கும் பெருமைக்கும் ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். ஒரு தொழில் வருமானம் இல்லாமல் நான் நாசமாக போயிடுச்சு என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு அந்த கடிதத்தை அவர் முடிச்சிருக்காரு. இந்த வரிகள் வந்து ரொம்ப இதயத்தை வந்து நோண்டுற மாதிரியே இருக்குது. என்ன, பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், ஒரு தொழில் இல்லாமல் நான் நாசமாக போயிட்டு என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து எந்த ஒரு தொழில் இல்லாமல் வீட்டில் கடன் கடன் வாங்கி தான் வந்து அரசியல் பண்ணுறாங்க. தற்போது அரசியல் காலத்தில் வந்து எல்லாருமே வந்து அரசியல் வந்து பணம் சம்பாதிக்கிற இந்த காலத்தில் இந்த இளைஞர் வந்து அரசியலில் புகழ் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக வந்து கடன் வாங்கி அரசியல் பண்ணியிருக்காரு. இதை இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கட்சியில் மாவட்ட தலைவர் பதவிக்கு வந்து கிடைக்குன்னு வச்சு காசு பணம் கொடுத்துருக்காரு போல். அது சம்மந்தமாகவும் காங்கிரஸ் பிரமுகருடைய பேரை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அவர் எனக்கு காசு கொடுக்கணும், அந்த காசை நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் தான் யார்ட்டெல்லாம் கடன் வாங்கினோமோ அந்த கடனெல்லாம் வந்து அடைக்க சொல்லி அவருடைய அம்மா அப்பாவுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. தன் மனைவி குழந்தைகளை அம்மா அப்பா பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. சொத்து விற்கிற சொத்துல வந்து மகன் குழந்தைகளுக்கு பேரில் எழுதி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. வாங்கின கடனை மற்றவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காரு. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் யார்கிட்ட பணம் கொடுத்தங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட வந்து பணத்தை வாங்கி குடும்பத்துக்கு செலவழிங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து அவர் முடிக்கும் போது தான் அந்த வார்த்தையை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து நெஞ்சு கணக்கு வகையில் இருக்குது. புகழுக்கும் பெருமைக்கும் ஆசைப்பட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன், ஒரு தொழில் வருமானம் இல்லாமல் நாசமாக போயிட்டு என் வாழ்க்கை அப்படின்னு தான் அவர் முடிச்சிருக்காரு. அந்த ஒரு வார்த்தை வந்து எப்போவுமே வந்து இந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக உதவக்கூடிய வார்த்தையாக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆனால் அவர் ஏன் மோட்டிவேஷன் இல்லாமல் இந்த முடிவை எடுத்தாருங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது.
அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு மிகப்பெரிய துரோகம் ஒன்று செய்கிறேன்னா அது என் மனைவிக்காக தான் இருக்கும். ஏன்னா அவளை வந்து விட்டுட்டு போகிறேன், இதை மன்னிக்க முடியாது, என் மனைவியால் மன்னிக்க முடியாது, அவள் குழந்தையை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அம்மா அப்பாவுக்கும் உருக்கமாக சில வரிகளை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்தாரோ அவரிடம் வந்து பணம் பெற்று அவர் குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு இளம் அரசியல்வாதி மரணத்தை தழுவியது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நெஞ்சம் கனக்கிறது.